அனைவருக்கும் வணக்கம் கும்பராசிக்காரர்களுக்கு ராசிக்காரர்களுக்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது சுப மற்றும் சுப கிரக சேர்க்கையும் பாவ மற்றும் பாவ கிரக சேர்க்கையின் காரணமாக இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் இந்த தருணத்தில் ஜீவனஸ்தானத்தில் மிக வலுவாக சுப கிரகங்கள் இணைந்து சஞ்சரிப்பதும் லாபஸ்தானத்தில் பாவ கிரகங்கள் இணைந்து சஞ்சரிப்பதும் கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனியாக இருந்தாலும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள் கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்களில் சுப சுப கிரக சேர்க்கையும் பாவ பாவ கிரக சேர்க்கையின் காரணமாக இவை நடந்து தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வாக இவையெல்லாம் அமைகின்றன கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது போது சுப சுப கிரக சேர்க்கையாக புதனும் சுக்ரனும் இணைந்து சஞ்சரிக்க போகின்றனர் இது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் பிளஸ் இன்டு பிளஸ் என்று நல்ல செய்திகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் உருவாகிறது அதே போன்று பாவ கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாய் அதாவது மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் இரண்டு பாவ கிரக நிலைகள் இணைவதால் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகமும் உருவாகக்கூடிய சிறந்த வாரமாக இந்த வாரம் அமைகிறது இது வருடத்தின் துவக்கத்தில் இருப்பது விசேஷமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் இரண்டு சுப கிரகங்களாக இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் சுபத்துவ பாதையில் இணைவது அள்ளி கொடுக்கக்கூடிய மிக சிறந்த முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் புதனும் பக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக நேர்கதியில் செஞ்சிருக்கிறார் அதே போன்று சுக்கரனும் ஆட்சி பலத்தை இழந்தாலும் விருச்சகராசியில் வலுவாக செஞ்ச புதன் மற்றும் ஆகிய இரண்டு ராசியில் சஞ்சரிப்பது ஆழ விருச்சம் போல் பல்வேறு வகையில முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாரமாக அமைவதற்கான வாய்ப்பை இந்த சுப கிரக சேர்க்கையானது உறுதிப்படுத்தியுள்ளது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகின்றன அதே போன்று பாவ கிரகங்களாக இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சூரியனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது செவ்வாய் மற்றும் சூரியன் ஆகிய இரண்டு கிரகநிலை இணைந்து குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் சஞ்சரிக்கின்றன பாவகிரகமாக பார்க்கக்கூடிய சூரியன் செவ்வாய் இணைவது என்று வகையில் நல்ல ஒரு பார்க்கப்படுகிறது ஏனென்றால் செவ்வாய் சூரியன் குரு ஆகிய கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இரண்டு பாவ கிரகங்களின் சேர்க்கையும் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அபரிவிதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த வாரத்தை மிக வலுவல நன்மையை நிறைந்து பெறக்கூடிய தருணமாக மாற்றி இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை ராசியின் கரகனாக இருக்கக்கூடிய செவ்வாயும் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் இணைந்திருப்பதால் சுறுசுறுப்பாக புது நம்பிக்கையுடன் புது தெம்புடன் அனைத்து விதமான பணிகளையும் உற்சாகத்துடன் செய்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன அது மட்டுமல்லாது இந்த திறனத்தில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் குரு மிக வலுவாக மேசராசியில் சஞ்சரிக்கிறாருங்க மேசராசியில் வீற்றிருக்கக்கூடிய குரு மிக விரைவில் ரிசர்வராசியில் அமரப்போகிறாருங்க இன்னும் சில மாதங்கள்ல ரிசர்வராசியில் அமரப்போகிறார் எனவே அதுவரை தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக அபரிவிதமான நன்மைகள் அபரிவிதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது மேலும் இந்த ஏழு நாட்கள்ல எதிர்பாராத பல விசேஷ சுப நிகழ்வுகளை நடத்துவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது சனியும் முழு ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் வலுவாக அமர்ந்திருக்கிறார் எனவே எதிர்பார்த்தவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் ஜீவனக்காரர் வலுவாக இருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய போனஸ் ஊதிய உயர்வு விடுமுறை பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த தருணங்களாக மாறுவதற்கான வாய்ப்பை கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி நிச்சயம் உருவாக்கி கொடுக்க போகிறார் ராகு கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் அமர்ந்திருப்பது சமபலம் பொருந்திய கிரகத்துடன் இருப்பது நல்ல நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மோட்சக்காரகரான கேதுவும் புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் அமர்ந்திருப்பது நன்மை தீமை கலந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு பெரும்பாலும் ஒரு சாதகமான கிரக அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது என்பத தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன அதே போன்று சந்திரனின் அமைப்பை பார்க்கும் போது பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தவில்லை சந்திரன் நல்ல கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் தான் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாகவும் சிறப்பாகவும் நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய தருணமாக மாற்ற போகின்றன என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன வருடத்தின் முதல் வாரமாக இருக்கக்கூடிய இந்த முதல் ஏழு நாள் நாட்கள்ல கிரக நிலைகள்ல பெரிய அளவிற்கு மாறுதல் இல்லை சந்திரனை தவிர மற்ற எட்டு கிரகங்களும் ஒரே அமைப்பில் வலுவாக சஞ்சரிக்கின்றன அதிலும் குறிப்பிடத்தக்க வகையில் சுப கிரக சேர்க்கையும் பாவ கிரக சேர்க்கையும் ஆகவும் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ஆகவும் மாறக்கூடிய வகையில் நல்ல நன்மையும் எதிர்பார்த்த பல விசேஷ தருணங்களும் சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக கிரகநிலைகளின் அமைப்பு உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகம் இல்லை கும்பராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் சூரியன் இணைந்து இந்த வாரத்தில் சஞ்சரிக்கின்றன என்று சொல்லக்கூடிய வகையில் சூரியன் மற்றும் செவ்வாய் இணைந்து லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் குடும்ப ரீதியாக சங்கடத்தை சந்தித்து வந்த பல நிகழ்வுகள் அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் சனியும் ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது ஒரு விதமான யோகம் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது மங்கள காரகனும் சூரியனும் இன லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் ரெட்டிப்பு நன்மை நிச்சயமாக உருவாகும் புதிதாக நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் நடுப்பகுதியாக இருந்தாலும் இருந்தாலும் நல்ல பலன் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகின்றன போன்று சுப கிரகங்களாக இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கரன் இணைந்து தொழில் ஸ்தானத்தை ஜீவனஸ்தானத்தை வலுப்படுத்துகின்றன எனவே புதிய தொழில் ரீதியான வாய்ப்பும் வருமானத்தை அதிகரித்துக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்களும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சந்திரனும் சாதகமாக இருக்கிறார் குரு பெரிய அளவிற்கு சிரமம் எதுவும் இல்லைங்க ஆனால் அதே சமயம் ராகு கேதுவின் அமைப்பு சற்று கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ராகு குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார் சின்ன சின்ன தொல்லைகள் வரும் அஷ்டமத்தில் கேது இருப்பதால் எதிர் சிந்தனைகளும் கற்பனையான பயங்களும் எழுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது எனவே சற்று விழிப்புணர்வு இருந்தால் அவற்றை தவிர்த்து நல்ல பலனை நிச்சயமாக பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு ஏனென்றால் இந்த வாரம் ஒரு விசேஷமான வாரமாக பார்க்கப்படுகிறது இரண்டு சுப கிரகங்களும் இரண்டு பாவ கிரகங்களும் இணைந்திருப்பதால் நல்ல ஒரு மாற்றத்திற்கு அடித்தளம் இடக்கூடிய தருணமாக அமைகிறது கும்பராசிக்காரர்களுக்கு என்பதில் சந்தேகமே இல்லை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த வாரத்தில் சுற்றுலா அல்லது ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்ளுங்கள் மேலும் மற்றவர்களின் பசியை தீர்ப்பதற்கு ஏதேனும் உதவி செய்யுங்கள் அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும் என்பது சந்தேகமே இல்லை